ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Village Girl. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து பனங்காய் சீசன், வெயில் காலத்துலலாம் இங்கெல்லாம் பனங்காய் தான் நிறைய சாப்பிடுவாங்க பசங்கள்லாம். போயிட்டு எல்லாருமே சாப்பிடுவோம். அந்த மாதிரி வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் லீவே விட ஆரம்பிக்கலை, எக்ஸாம் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ இந்த 3 நாள் இடையில லீவ் விட்டாங்க இல்லையா, குட் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, 3 நாள் லீவ் விட்டாங்க இல்லையா? அந்த 3 நாள்லேயே பசங்க பனங்காய்க்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களே கட்டி, அவங்களே வெட்டி, அவங்களே சாப்பிட்டுப்பாங்க எல்லாமே. நம்ம எதுவுமே சொல்ல வேண்டிய வேலையே கிடையாது. அந்த மாதிரி வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா இருந்தால் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும், நல்லாவும் இருக்கும். ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு வீடியோ தான். பிடிச்சிருந்தா பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏய் குண்டே, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பனங்கா எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேனி. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேனு. திருப்பி திருப்பி இதை பாருங்க, இதுதான் நம்ம தேனு. இங்கே பாருங்க பனங்காய், எவ்வளோ பனங்காய் பாருங்க. நாங்களே போய் வெட்டினோம். இவ்வளோ பனங்காய் எப்படி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. இவ்வளோ பனங்காய் வெட்டினோம். எங்கள் அக்கா பாருங்க பனங்காய் வெட்டிகிட்டே இருக்கா துண்டுறதுக்கு. முகவே காமிக்க மாட்றா. இருங்க நான் காமிக்கிறேன். தோ இவன் வேறு எடுத்துகிட்டு வரான் ஒரு கொலையை. அதனால் தோ எங்கள் தம்பி என்ன வேலை பண்ணிங்கிறான் பாருங்க. இங்கே எறும்பு எறும்பாக இருக்குன்னு பற்ற வைக்கிறான், அது போயிடும் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குண்டுக்கிறான். ஐயோ என்னை எட்டி உதைக்க வரான் ஃப்ரெண்ட்ஸ், காப்பாற்றுங்க. ஆ தீட்டு தீட்டு தீட்டினா தான் கத்தி நல்லாயிருக்கும். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பனங்காய் நாங்களே அறுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டப்பட்டு எவ்வளோ இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் பனங்காய்.
அங்கே பாருங்க.
டேய் ஏந்திரா சப்பா. இதா ஆ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேன் நல்லா இருக்கு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேன்லாம் இருக்குது. இருங்க நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ பெருசு கட்டியிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தேன் வேறு இதில். எங்களுக்கு வேட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க. ஏ சப்ப ஏந்திரா, பனங்காய் நல்லா காட்டலாம், ஏந்திரி. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பனங்காய் நாங்களே வெட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த பையன் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வெட்டணும். இவன் தூங்கி வந்தான், அவள் தான், வேறு எதுவுமே பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். என் மூஞ்சியை பார்க்கணுன்னு ஆர்வமாக இருக்கா உங்களுக்கு? அதெல்லாம் காட்ட முடியாது என் மூஞ்சிலாம். இவங்க மூஞ்சியை பாருங்கள், எல்லோரும் மூஞ்சும்.
என்ன அப்படி வெட்டுற? ஏய் ஃப்ரெண்ட்ஸ், குண்டு எப்படி தந்து பிரியா தான் ஃப்ரெண்ட்ஸ் பாவம் வெட்டிங் கிடக்குது. இந்த பனங்காவை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் சாப்பிட்டேங்கிறேன். உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிடவே முடியல.
சாப்பிட்டா சாப்பிடுதா?
ஏய் குண்டே, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பனங்காய் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா பாருங்க. நான் துண்ண போகிறேன். இங்கே தான் காட்டுது பனங்காவை. இது பாருங்க எப்படி துண்டு. ஏதோ சப்பை வெட்டுறான், என்ன வெட்டுறான்னு தெரில.
நீங்க பனங்காய் சாப்பிட்டா இந்த கமெண்ட்ல சொல்லுங்க, பனங்காய் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு.
இந்த கமெண்ட்ல சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பா. சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
கத்தி எத்தனான்றான்.
கத்தி எத்தனோ எத்தனோ சொல்லிங்குது. இது வேற கம்முன்னே இருக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்.
சப்பா குடி சப்பா, நான் வெட்டி தரேன் உனக்கு. என்ன கவலை? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சொன்னாங்க எப்படி இருக்கு. இந்த இறா வெட்டி தரோம்.
சின்ன
இரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பனக்கா.
ஃப்ரெண்ட்ஸ்
அப்படியே பேச. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியா வெட்டுது. இந்த பாருங்க வெட்டுது. இப்போ எப்படி வெட்ட போகுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கத்தி மாட்டு மேசி பேசணும். வெட்ட தெரியாது, அதனால வெட்டிங்குது. ஏ கூட நான் வெட்டாரேன். வெத்தி இந்த பக்கம் வா, இந்த பக்கம் நான் சீப்பாகா ஒத்தி நான் சீப்பாகா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க அக்காவுக்கு எவ்வளோ சொரணை இருக்குன்னு. இதுக்கும் இருக்கு.
அந்த அக்காக்கு சூடு தரணுமே.
அந்த அக்கா காமிச்சா, அந்த அக்காவை காமிச்சா அந்த அக்கா கத்தி எடுத்து வெட்டுருமா ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குண்டே குண்டே.
எருமாடு.
இதான் எங்க தாத்தா, பார்த்துக்கோங்க நல்லா. இதான் எங்க ஃப்ரெண்டு சப்பை. அவன் எங்கள் அத்தை, எங்கள் அக்கா பையன். இவனும் எங்கள் அக்கா பையன்தான். அவன் அண்ணன், இவன் தம்பி. ஆனால் இவன் தான் குண்டா இருக்கான், அவன் தான் சப்பையா இருக்கான். அதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன
ஃப்ரெண்ட்ஸ், பசங்கெல்லாம் அதுங்க தேன் கூடு கட்டியிருக்குல்ல, அது எல்லாத்தையும் கலைக்க போகிறாங்க. அந்த தேன் எடுக்க போகிறாங்களாம். அதுக்காக என்ன நல்லா பண்ணுறாங்க பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம சக்சஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எப்படியாச்சும் அந்த தேனை எடுக்கணும்னு சொல்லிட்டு புகையெல்லாம் வச்சு எடுக்கிறாங்க. முள் மரத்தில் இருக்குது தேன் கூடு. இன்றைக்கி தான் பார்த்தாங்க. அதை வந்து எடுக்க போகிறாங்க இன்றைக்கி. எப்படியோ எப்படியாச்சும் எடுத்துடணும்னு.
பையன் நெருப்பு வச்சுன்னு வரான் அழிக்கிறதுக்கு.
இதோ வருது. ஹாய் தேவிகா. இப்போ கலைக்கு போகிறாங்க.
ஏய், பக்கத்து ஜூம் பண்ணி போ காட்டு.
கலைக்கு போகிறாங்க.
இந்த பக்கம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பாருங்க, தொடர திசிக்கு போறாங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இசைக்கு போகிறாங்க. தேன் எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஆர்வமாக இருக்கா? இருங்க காட்டுறேன். எனக்கே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இருங்க இருங்க காட்டுறேன். தெட்டா தெட்டா, அது பாருங்க. ஐயோ ஐயோ, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உன்ன வெத்துச்சுதா?
ஏய் இரு, போவாத போவாத. ஏய் இரு, போவாத பிரியங்கா. ஆ கண்ணில் வச்சிரு, இரு. இரு, அதுக்கெல்லாம் உனக்கு அவசரம்.
இந்த பாருங்க, இப்ப எத்தனை நாள் போறாங்க.
போ போ. ஏ கிருஷ்ணா, பேசுறியா? நீ போக மாட்டியா? இந்த பாருங்க, எத்தனை வர்றான். ஐயா, ஒத்து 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 ஒத்து. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேனி. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேனு. ஏய், திருப்பி திருப்பி. இந்த பாருங்க, இதுதான் நம்ம தேனு.
சூப்பரா.
ஏய், இருங்க இருங்க, எனக்கு கொஞ்சம் கொடுங்க. அதுக்குள்ள அப்படியே அலையிறாங்க இந்த
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? எல்லாம் வந்து நம்ம பசங்க தான், எல்லாம் குட்டி குட்டி பசங்க தான், விளையாட்டு பசங்க. வீடியோவில் ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தாங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சாரி. எல்லாம் நல்ல பசங்க தான். நல்லா பணங்கள்லாம் அவங்க அன்றைக்கி வெட்டினாங்க. அவங்களே நாங்களே இந்த வீடியோ எடுத்துகிட்டு வரோம் அப்படி சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்தது. அதனால சொல்லிட்டு அப்லோட் பண்ணலான்னு சொல்லிட்டு நானே எடிட் பண்ணி எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Village Girl YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதே மாதிரி பனங்காய் சீசன் தான் இப்போ எல்லாமே இங்கே. இந்தமாரி பனங்காய்க்கெலாம் போவாங்க சின்ன சின்ன பசங்க, பனங்காய் சாப்பிட்ற வீடியோ, அந்தமாரி வீடியோலாம் நான் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்தால் பாருங்கள். மறக்காமல் Village Girl YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye.